கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசோதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். வணக்கம். வரும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு புத்தாண்டிற்கான நட்சத்திர பலன்களையும் மற்றும் நிழல் கிரகங்களான ராகு கேது பெயர்ச்சிக்கான நட்சத்திர பலன்களையும் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலில் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிற்கான ராசி பலன்களையும் ராகு கேது பெயர்ச்சிக்கான ராசி பலன்களையும் பார்க்காதவங்க இப்போவே உங்கள் ராசிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புத்தாண்டு மற்றும் ராகு கேது பெயர்ச்சி எப்படி அமைய போகுதுன்னு பார்க்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க் மூலியமாக பார்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போவே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவுமே அப்டேட்டாக உடனே உங்களுக்கு கிடைக்கும். இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போது பிறக்கிறதே வந்து விளம்பி வருடம் மார்கழி மாதம் அமிர்த யோகமும் வணிஜய கர்மமும் கூடிய சுபயோக சுபதனத்தில் சுவாதி நட்சத்திரத்திலையும் kanni லக்னத்திலையும் இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிறக்கவிருக்கு. இந்த புத்தாண்டு மற்றும் ராகு கேது பயிற்சிக்கான நட்சத்திர பலன்களை பார்க்குறப்போ
இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இருபத்தி ஐந்தாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் வந்து பூரட்டாதி நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தில் முக்கால் பகுதி வந்து கும்பராசியிலும் கால் பகுதி வந்து மீனராசியிலும், அதாவது முதல் மூன்று பாகங்கள் வந்து கும்பராசியிலும் நாலாம் பாதம் மட்டும் மீனராசியிலும் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரம். இந்த பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி வந்து குரு பகவான்.
இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது புத்தாண்டு மற்றும் வரவிருக்கும் ராகு கேது பெயர்ச்சி வந்து இந்த பூரட்டாதி நட்சத்திரத்திற்கு என்ன செய்யும்னு பார்க்குறப்போ, ராகு கேது பெயர்ச்சி மூலயமா ராகு பகவான் ஐந்தாம் இடத்திற்கும் கேது வந்து பதினோராம் இடத்திற்கும் மாற இருக்காங்க. இந்த பதினோராம் இடத்துல சர்ப்ப கிரகங்கள் இருக்கிறதுங்கிறது வந்து ஏதோ ஒரு வகையில் எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொண்டு வந்து தருங்கிறது வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு வந்து தாராளமாக உங்கள் பணவரவும் சரி, குடும்ப பொருளாதார நிலையும் சரி மேலோங்கும்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக வந்து கேது பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது வந்து பல வகையிலும் சிறப்பான முன்னேற்றத்தை தரும். அதாவது ஜென்ரலாகவே ராகு கேதுக்களில் யாராவது ஒருத்தர் வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறதுங்கிறதே பெரிய விஷயம். அது வந்து கோச்சாரத்தில் சேர்ந்து வந்திருக்கு. இந்த டைமில் வந்து உங்கள் சுய ஜாதகத்தில் ராகு புத்தியோ அல்லது கே ராகு திசையோ அல்லது கேது தி திசையோ அல்லது கேது புத்தியோ நடக்குங்கிற பட்சத்தில் இந்த பலன்களை வந்து இரட்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது. தொழில் செய்கிறவங்களுக்காகட்டும் அல்லது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்காகட்டும் இந்த டைமில் வந்து மறைமுகமான வழியிலிருந்து பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே சமயம் மறைமுகமான வழிகளில் தனலாபம் கிடைக்கிறதுக்கான வழிகளும் இருக்குது. மறைமுகமான வழிகள்னு பார்க்குறப்போ ரொம்ப நாளாக வந்து தவணையில் இருந்த நிலுவை, அதாவது யாராவது கடன் கொடுத்துருந்தீங்கன்னா அந்த கடன் வந்து ரொம்ப நாளாக வராமல் இருந்திருக்கும், அது திரும்பி வர்றதுங்கிற மாதிரி அமைப்பு. சிலருக்கு வந்து திடீர் அதிர்ஷ்டமாக வந்து ஒரு லேண்டை ஏதாவது விற்கிறது வந்து ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு இழுத்துட்டு இருந்திருப்பாங்க. அந்த டைம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்து இனிமேல் பாசிட்டிவாக நீங்கள் எதிர்பார்த்த ரேட்டை விட கொஞ்சம் அதிகமாக விற்கிற மாதிரியான அமைப்பு. ஸோ இதுதான் இல்லை, ஏதோ ஒரு வகையில் வந்து லாபங்கள் வந்து அதிகமாகணும். அதே சமயம் வந்து அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வந்து தேடி வருங்கிற அமைப்பு வந்து பூரட்டாதி நட்சத்திரம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதங்களில் பிறந்தவங்களுக்கு உறுதியாக சொல்லலாம். நாலாம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். அதாவது வந்து இந்த கொஞ்சம் காலதாமதமாகி வரும்னு சொல்லலாம். இந்த பணவரவுகள் எல்லாமே திருப்திகரமாக இருக்கும். ஆனால் நாலாம் பாதத்துக்கு மட்டும்
ஏப்ரல் மே மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து சில பாசிட்டிவான விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஆரம்பிக்கும். அதிலிருந்து வந்து பாசிட்டிவான ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வந்து பல வகையிலும் தொழில் செய்பவர்களாகட்டும் அல்லது உத்தியோகத்துக்கு போகிறவங்களாகட்டும் எல்லாத்துக்குமே வந்து பாசிட்டிவாக அமையும். அதே சமயம் இதுக்கு முன்னாடி வந்து இப்போ எந்த விஷயத்தை எடுத்தாலும் ஒரு குழப்பம், ஒரு ஒரு தெளிவில்லாத மனநிலையில் இருந்திருப்பீங்க. அந்த மனநிலைகள், அந்த குழப்பமான சூழ்நிலைகள் எல்லாமே மாறும். நிச்சயமாக அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். எந்த விஷயத்தையும் தெளிவாக நீங்கள் செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு தனித்துவமாக கிடைக்கும். அதுவும் எஸ்பெஷலி வந்து வரக்கூடிய ராகுகேது பயிற்சியிலிருந்தே உங்களுக்கு அந்த மாதிரி ஆற்றல் வந்து பிறக்கும்னு சொல்லலாம். இது வரைக்கும் வந்து திருமணம் கைகூடாமல் இருந்தவங்க, அதே சமயம் வந்து தெளிவான நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வரன் கிடைக்காம இருந்தவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த டைமில் குரு பலன் சாதகமாக வந்திருக்கிறதுங்கிறதுனால தடைப்பட்ட திருமண காரியங்கள் எல்லாமே வந்து இனிமேல் டக்கு டக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே சமயம் வந்து குறிப்பாக சொல்லணும்னா பெண்களை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு திருமண வாழ்க்கையாகட்டும் அல்லது ஏற்கனவே திருமணமான கணவன் மனைவியாகட்டும் இதுவரைக்கும் இருந்த மனக்கசப்புகள் எல்லாம் மாறி இனிமேல் வந்து ரொம்ப சுபமான வாழ்க்கைக்கு உள்ள அடியெடுத்து வைக்க போகிறீங்கன்னு சொல்லலாம். அதுவும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து பணவரவு திருப்தியாக இருக்குங்கிறது மட்டும் இல்லாமல் குடும்ப வந்து ஒற்றுமை கூடும்னு சொல்லலாம். ஒரு சிலர் வந்து இந்த பழைய சொத்து, அதாவது பூர்வீக சொத்துக்கள் பேரில் வந்து மறுபடியும் இன்வெஸ்ட் பண்ணலாமா அப்படின்னு எதிர்பார்த்துருப்பீங்க. அந்த அந்த விஷயம் எல்லாமே இனிமேல் வந்து அதாவது ஹவுஸை வந்து ரெனோவேட் பண்ணுறது அல்லது வந்து இருக்கிற வீட்டை இடிச்சுட்டு புதுசாக வீடு கட்டுறதுங்கிற மாதிரி அமைப்பு எல்லாமே இந்த டைமில் கைகூடி வரும். ஒரு சிலர் வந்து அரசாங்க வேலைக்காக ட்ரை பண்ணிருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்குமே வந்து இந்த வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் கிரகநிலைகள் ரொம்ப பாசிட்டிவாக இருக்கிறதுனால நீங்கள் அந்த டைமில் முயற்சி பண்ணீங்கன்னா அரசாங்க அரசாங்க வேலைகள் நிச்சயமாக கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த டைமில் நீங்கள் நினைக்கிற மாதிரியான ஊதியத்தில் நினைக்கிற மாதிரியான கம்பெனியில் நல்ல வேலையாக கிடைக்கும். அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். ஏப்ரல் மாதம் வரைக்கும் கொஞ்சம் பொறுத்திருக்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் நினச்ச மாதிரியே எல்லா வேலை எல்லா எந்த வேலையாக இருந்தாலும் கிடைக்கும். முக்கியமாக வந்து மாணவர்களுக்கு வந்து வரக்கூடிய மார்ச் மாதம் வரைக்கும் கிரகநிலைகள் வந்து கொஞ்சம் நியூட்ரலாக இருக்குது. அதாவது பாசிட்டிவாகவும் இல்லை நெகட்டிவாகவும் இல்லைங்கிற சூழ்நிலையில் இருக்கிறதால மாணவர்கள் வந்து முடிஞ்ச அளவுக்கு படிப்பில் நல்லபடியாக கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். அதே சமயம் நீங்கள் படிப்பில் எந்த அளவுக்கு கான் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ரிசல்ட் வருங்கிறதுனால நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு பொட்டன்ஷியலை போடுறதுக்கு பாருங்கள். மிக முக்கியமாக வந்து டென்த்து ப்ளஸ் டூ படிக்கிற மாணவர்கள் வந்து இந்த டைமில் என்டர்டெயின்மெண்ட்டுங்கிற விஷயத்தை வந்து கைவிட்டுறதுங்கிறது நல்லது. மற்றபடி வந்து பூரட்டாதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே வந்து ஒரு சிலர் வந்து இந்த உடல்நல கோளாறுகளால் பாதிக்கப்பட்டிருந்திருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே அதுக்காக நீங்கள் செலவு பண்ணுறதுங்கிற மாதிரியான அமைப்பெல்லாம் இது இது வரைக்கும் ஸ்ட்ராங்காக இருந்தது. பட் இதுக்கு மேலே வந்து ராகுகேது பயிற்சிக்கு அப்புறமே வந்து அந்த உடல்நிலை வந்து சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது வந்து முற்றிலுமாக சரியாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த டைமில் வந்து குறிப்பாக பெண்களாகட்டும் அல்லது ஆண்களாகட்டும் அடிவயிறு சம்மந்தமான சில கோளாறுகள் வருங்கிற காரணத்தினால முடிஞ்ச அளவுக்கு வந்து வெளியில் சாப்பிட்ற இடங்களை வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக சாப்பிட்டுக்கிறதுங்க நல்லது. முடிஞ்ச அளவுக்கு பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க இந்த ஃபாஸ்ட் ஃபுட் ஐட்டத்தை வந்து கம்மி பண்ணிக்கிறதுங்கிறது பல வகையிலையும் உங்கள் உடல் ஆரோக்கியத்துக்கு நன்மை பயக்கும்னு சொல்லலாம்.
இந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் புது வருடம் வந்து பல வகையிலும் உங்களுக்கு முன்னேற்றமான பலன்களாக அமையணும்னா நீங்கள் தயவு செஞ்சு வந்து வார வாரம் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு விநாயகர் வழிபட்டு வரதுங்கிறது வந்து சின்ன சின்ன இடர்பாடுகள்லேருந்து, அதாவது வந்து சின்ன சின்ன பண கஷ்டங்கள் அந்த மாதிரி ஒரு சின்ன நெகட்டிவான பாயிண்ட்லேருந்து உங்களை வெளியில் எடுத்துகிட்டு வரணும்னு சொல்லலாம். மெயினாக முக்கியமாக வந்து மாணவர்கள் வந்து கண்டிப்பாக விளையார் பிள்ளையார் வழிபாடு பண்ணிக்கிறதுங்கிறது வந்து வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தோறும் பிள்ளையார் வழிபாடு பண்ணுறது. அதே மாதிரி வந்து சங்கடகரா சதுர்த்தி அன்னைக்கு வந்து பிள்ளையாருக்கு உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு ஓ முடிஞ்சவங்க வந்து தனி சிறப்பு பூஜை பண்ணுறதுங்கிறதும் வந்து பல வகையிலையும் இந்த இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முன்னேற்றமான ஆண்டாக அமையுங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.